அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு புதுசாக ஒரு படம் வந்திருக்கு, எக்ஸ்ட்ரீம் அப்படின்ட்டு. அந்த படத்தோட முழு கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணை வந்துட்டு எப்படி ட்ரெஸ் பண்ணணும், அதாவது இந்த சமுதாயத்தில் இப்போ கண்டிப்பாக ஒரு எடுக்க வேண்டிய ஒரு படம் தான் அது. நான் நேற்று அந்த படத்தை பார்த்தேன். கண்டிப்பாக வந்துட்டு உண்மையாகவே வந்துட்டு பார்த்த உடனே ஒரு நிறைய ஒரு பெண்கள் பார்த்தாங்கன்னா நிறைய பாடங்களை கற்றுக்கலாம் அந்த படத்தெல்லாம். ஓகேங்களா? கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் பாருங்கள். அதை ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன், அதை கொஞ்சம் பாருங்கள். அதான் வந்துட்டு அந்த படத்தில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு வந்துட்டு உன் உடல் உன் உரிமை அப்படிங்கிறாங்க. சரி, ஓகே, உன் உடல் உன் உரிமை இருந்துட்டு போட்டும். அதுக்காக வந்துட்டு இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், நம்ம அப்படி இருந்துக்கலாம் இப்படி இருந்துக்கலாம் நம்ம என்றைக்குமே நம்ம ஆடக்கூடாது. ஓகேங்களா? நான் இன்றைக்கும் சொல்கிறேன், பெண்களுக்கு நம்ம எப்படி வேணால் ட்ரெஸ் பண்ணிக்கலாம், இந்த நாட்டுக்குள்ளே எப்படி வேணால் பண்ணிக்கலாம், அது அவங்களுடைய கண்ணோட்டத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் தப்பாக குறைவாக அது மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே உங்களை பார்க்க தான் செய்வாங்க. எங்கே பார்ப்பாங்க? ஸ்ட்ரைட்டாக அவங்க கண்ணை பார்த்தா பேச போகிறாங்க. சொல்லுங்கள், நல்லா யோசிச்சு பாருங்கள். சில பொண்ணுங்க இதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா இருக்காங்க, சில பொண்ணுங்க வந்துட்டு இதை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு வீடியோ மட்டும் பாருங்களேன்.
ஹாய். சர்ப்ரைஸ். ஸ்ரேயா, ட்ரெஸ் செம்ம அழகு தெரிக்குது போ.
Oh, thank you.
Shreya, என்ன ட்ரெஸ் இது?
Why baby? நல்லா இல்லையா?
சி, நெக்ஸ்ட் டைம் இந்த ஸ்கின் தெரியாத மாதிரிலாம் ட்ரெஸ் போடாத. Just change it, okay?
இத்தனை நாளா இப்படிதானே இருக்கேன், இப்ப என்ன?
சொன்னா கேளு, ஜஸ்ட் சேஞ்ச் it.
ஏன் மச்சான், என்னது இது? ஏய், ட்ரெஸ் போடலாம் அவங்க விருப்பம், நீ ஏன் தலையிடுற? இதுதான் ஆணாதிக்கம்.
It's true, நீ தானே ட்ரெண்ட்ல இருக்க. ஜெய்தா பிற்போக்குத்தனமா இருக்கான்.
இது பாரு ஸ்ரேயா, உனக்கு சப்போர்ட் பண்றதால இவங்களெல்லாம் நல்லவங்கன்னு நினைச்சிடாத. ஏன்னா இதுல அவங்க சுயநலமும் இருக்கு. இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு எப்போ அவருன்னு சொல்லிட்டு நாக்க தொங்க போட்டு நாய் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க.
என்னடா எங்களை சொல்ற மாதிரி இருக்கு?
ஏய் சத்தியம் உங்களை தான்டா சொல்றேன்.
டேய் வாடா போலாம். அடிச்ச போதெல்லாம் இறக்கிட்டான்டா.
இது பாரு ஸ்ரேயா, ட்ரெஸ் அரைகுறையா இருந்துச்சுன்னா உணர்ச்சியை தூண்டதான் செய்யும்.
நீ நல்லவனா இருந்தா நான் நியூடா நின்னா கூட உனக்கு எதுவுமே தோணக்கூடாது.
அப்ப நான் இருக்கணும். இந்த பாரு, ஹார்மோனுக்கு நல்லவன் கெட்டவன்லாம் தெரியாது, புரியுதா?
அத கண்ட்ரோல் பண்றவன் தான் மனுஷன், முடியாதவன் மிருகம்.
அப்ப நாங்க மிருகமா மாறுறது நீங்க போடுற ட்ரெஸ்னாலதான். அது ஒரு போதை.
பொண்ணுங்களை எல்லாம் காலம் காலமா போதை பொருளா மட்டுமே பாக்குற கேவலமான மைண்ட் செட் தானடா உங்களுக்கு எல்லாம்.
நீங்க போடுறதெல்லாம் எங்களை மயக்கிறதுக்காக தானே. அதுக்காக தானடி இந்த makeup, face pack, eyeliner, lipstick எல்லாம் போடுறீங்க.
எங்க கான்பிடன்ஸ்க்காக நாங்க மேக்கப் போட்டுக்கிறோம், உங்களுக்கு என்ன போச்சு?
இந்த பாரு, இந்த மாதிரி போடுறவங்க ஒண்ணு ப்ரொஃபஷனலா இருக்கணும், இல்ல ப்ராஸ்டியூட்டா இருக்கணும். ஏன்னா அப்பதான் சொசைட்டி பார்க்கும்.
எந்த லோக்கர் எப்படி பார்த்தா எனக்கு என்னடா?
ஏய், பாக்குறது மட்டும் இல்லடி, அவங்க நினைச்சு
என்ன மாஸ்டர்பேட் பண்ணுவான் அவ்வளவுதானே, ரேப்ப பண்ணிடுவான்.
ஏய் அதையும் தாண்டி பண்ணுவான்.
என் உடம்புங்கிற ஆயுதத்தை நான் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். மத்தவன் எவனுமே கூட புடுங்க முடியாது. இந்த கருமத்துக்கு தான் பார்த்தோமா படுத்தோமான்னு நிறுத்தி இருக்கணும். கமிட்டானா காப்பாத்துற கருத்தை சொல்றேன்னு பிளேட போடுறீங்க. உன்னோட இந்த ஆணாதிக்க மைண்ட் செட் எனக்கு செட் ஆகாது. Let's break up.
ஏய் ஸ்ரீயா, நீங்க அக்கறையா சொன்னா அட்வைஸ்ன்னு சொல்லிட்டு விலகி போயிடுறீங்க. நீ உன் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சு பார்த்துட்டு இருக்க. ஒரு வாட்டியாவது ஆப்போசிட் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சு பாரு. நான் சொல்றது உனக்கு புரியும்.
பார்த்துட்டீங்களா? இப்போது என்ன சொல்கிறாங்க, ஒரு கான்ஃபிடென்ட்காக போடுறாங்களாமா, ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்காக, ஒரு போல்டாக இருக்கிறதுக்காக போடுறாங்களாமா. ஏன் போல்டாக இருக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம ட்ரெஸ்ஸிங்கில் தான் காட்டணுமா? அதாவது நம்மளுடைய வீரத்தையும் நம்மளுடைய இது எல்லாமே வந்துட்டு மனசுக்குள்ளே தான் நம்மளுக்கு இருக்கணும். அது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங்கில் காட்டணும், அதில் காட்டணும், இதில் காட்டணும்லாம் யாருமே இங்கே சொல்லலை. அந்த பையன் என்ன சொல்கிறான், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு ஏன் வர, வந்தால் இப்போ அந்த பொண்ணு உள்ளே வருது, வந்தவுடனே வந்துட்டு என்ன சொல்கிறான், ட்ரெஸ் சூப்பர், அது சூப்பர், இது சூப்பர் தான் சொல்கிறான். வேறு ஏதாவது பாராட்டினானா, நீ அது பண்ண, இது பண்ண, இந்த பெருமை பண்ண, அது பண்ண ஏதாவது சொன்னானா? இல்லையே, பார்த்தோன்னே அதை தான் அவன் சொல்கிறான். புரியுதுல உங்களுக்கு? இதை தெரிஞ்சுக்கிட்டே சில பேர் இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் தான் இருக்குன்னா அவன் பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு போகிறான். அப்போது அவனோட சைட்லேருந்து அவன் யோசிச்சு பார்க்கல. அப்புறம் இன்னொரு வீடியோ பாருங்கள், இந்த வீடியோ பாருங்களேன்.
ஸ்ரீயா, நீ உன் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சு பார்த்துட்டு இருக்க. ஒரு வாட்டியாவது ஆப்போசிட் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சு பாரு. நான் சொல்றது உனக்கு புரியும்.
Very good. You maintain your physique very well.
என் உடலால ஈர்க்கப்பட்டவங்க என்ன தொட முடியாததால பாவம் அந்த பொண்ணு செதைச்சிட்டானுங்க.
இப்போ வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அவங்க யோசிச்சு பார்க்குறாங்க. அவன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பார்க்க சொன்னதை அதை நினச்சி பார்க்குறாங்க. அந்த பையன் வரான், எங்கே பார்க்குறான், அவன் கண்ணோட என்ன, யார் யாரெல்லாம் எப்படி பார்த்துருப்பாங்கன்னு இப்போ நினச்சி பார்க்குறான். சரி ஓகே, அதை நினச்சாது பார்க்குறாங்கல்ல, நல்லது தான். இப்போ அந்த இறந்து போனாங்கல்ல ஒரு பொண்ணு, இந்த எக்ஸ்ட்ரீம்னு ஒரு படத்தில் வந்துட்டு அந்த பொண்ணு இறந்து போயிருப்பாங்க, அந்த சின்ன பொண்ணு. ஆனால் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பார்க்கும்போது அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு என்ன சொல்ல கொடுக்குறாங்க, இதை நீ போட்டுக்கோ. அந்த பொண்ணு ஆசைப்படுது அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து. அதாவது ட்ரெஸ்ஸு ஏன் எத்தனையோ ஆடைகள் ஃபேஷனாக இருக்குது, எத்தனையோ ஆடைகள் நல்லா ஃபுல் உடலே மறைக்கிற மாதிரி எத்தனையோ மாடல் ட்ரெஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்காது உங்கள் கண்கள்லாம். பெண்களுக்கு இங்கிட்ட அரைகுறையாக இருக்கிறது, இங்கே அரைகுறையாக இருக்கிறதுலாம் பெண்களுக்கு வந்துட்டு அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பிடிக்குது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஆண்களுக்கு வந்துட்டு எந்த பெண்களை ரொம்ப மரியாதையோடு வணங்குவாங்கன்னா, அதாவது வந்துட்டு ஒரு கண்ணியமாக ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸோடையும் ஒரு கண்ணியமான ஒரு பேச்சோடு இருக்கிற பொண்ணுங்களை தான் நிறையா ஆண்களை வந்துட்டு நல்லா வந்து ஒரு மதிப்பாக பேசுவாங்க, மதிப்பாக பார்ப்பாங்க. இந்த மாதிரி தெரிகிற பொண்ணுங்கள்லாம் யாரும் இங்கே வந்துட்டு மதிப்பாக பார்க்க மாட்டாங்க, மதிப்பாக பேச மாட்டாங்க.
புரியுதுங்களா? இப்போ வந்து நல்ல ஒரு அடக்கொடக்கமான ஒரு பொண்ணு வருது இங்கே நிற்குதுன்னா சரி வாங்க அப்படின்பாங்க. இதுவே வந்துட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸ் ஒரு மாதிரி கேவலமாக பண்ணிட்டு வந்திருக்கிற பொண்ணை பார்த்தா ஒரு மாதிரி பார்த்துட்டு திரும்பிடுவாங்க, அவ்வளோதான். இது எல்லாருக்குமே தெரியும். சில பேர் தெரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு பண்ணுறாங்க. இந்த பொண்ணுங்க சாலை இப்படி போடுறது, கழுத்துக்கிட்டு இப்படி போட்டு பின்னாடி வச்சிடுறது, கேட்டால் அது ஒரு மாடல்ன்று போட்டுக்கிறாங்க அவங்க. சில பொண்ணு நல்லா we shape மாதிரி போட்டுக்கிறாங்க, அது நல்லது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. கேட்டால் இந்த சட்டம் மாறணும், என்ன சொல்கிறாங்க, சட்டம் மாறணும், எப்போ உங்கள் சட்டம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்குறாங்க பாருங்கள். அதையும் பாருங்களேன்.
இருக்காங்க சார். இதெல்லாம் எப்ப சார் ஒழியும்?
எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அப்பதான் நாங்க குற்றவாளியை பிடிக்க முடியும்.
இதுக்கு ஏதாச்சும் சொல்லிட்டு போங்க சார். சார், என்ன சார் பதில் இது?
ஜெய்ஹிந்த்.
சார், இதெல்லாம் பதிலா சார்? சார், பிரஸ் கேக்குறதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போங்க சார்.
ஈவினிங் ஆபீஸ்க்கு வந்து பாருங்க.
மக்களுக்கு நெக்ஸ்ட் என்ன சார் பண்ண போறீங்க? உங்க பாதுகாப்புக்கு என்ன சார் வழி? சார், ஏதாச்சும் சொல்லிட்டு போங்க சார்.
ஏண்டா சட்டம் மாறணும், ஆட்சி மாறணும், அது மாறணும், உலகம் மாறணும், இது மாறணும், அது மாறணும். டேய் என்னடா மாறணும் உங்களுக்கு? இதில் என்னதான் மாறணும்? டேய் நீங்கள் மாறணும், நம்ம மாறணும், எல்லாரும் மாறினா தான் எல்லாம் மாறும். சட்டத்தை மாற்றி என்ன பண்ணுறது? குற்றத்தை பார்த்து சட்டம் பயப்படுது, தெரியாதா உங்களுக்கு? போக்சோக்கு வந்துட்டு வயசு அப்படியே இறக்கிறாங்க, இறக்கி இறக்கி அப்படியே கொஞ்சமாக ஏற்றுனாங்க. இப்போ கல்யாணம் காதலிக்கு காதல் திருமணங்கள் வந்துட்டு வயசை கொஞ்சமாக குறைச்சாங்க. எல்லா எல்லா விதத்துலையுமே அந்த குற்றத்தை பார்த்து சட்டம் இன்ன வரைக்கும் வந்து பயந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் வந்துட்டு சட்டத்தெல்லாம் இவங்க வந்து மாற்ற மாட்டாங்க. அதுக்குன்னு இந்த ஆட்சி மாறணும் அது மாறணும் எதுவுமே கிடையாது. நம்ம தாண்டா மாறணும். நீங்கள் ஒழுங்காக இருக்கணும், ஆண்களும் ஒழுங்காக இருக்கணும், அவ்வளோதான். சரி, இப்போ ஆண்கள் வந்து இப்படி இருந்துட்டு போகிறாங்க, சரிங்களா? அதை வந்துட்டு நம்ம ஏன் அவங்களுக்கு அதை காட்டணுங்கிறேன், நம்ம ஏன் காட்டணுங்கிறேன். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். சின்ன வயசுலேருந்து, சின்ன வயசில் அந்த பெண் குழந்தை பிறந்து வளர்ந்து அவங்க அம்மா கிட்ட வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூச்சப்படாமல் அவங்கள ஜட்டி போட வச்சு எல்லாம் பண்ண வச்சு, அதுக்கு பிறகு வயசுக்கு வந்தது பிறகு பெற்ற தாயிட்ட கூட ஒரு உடலை காமிக்காமல் பிறந்து வளர்ந்து வராங்க. அவங்க எப்படி கடைப்பிடிச்சிறாங்க? அதே சில பொண்ணுங்க வந்துட்டு டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுறாங்க, எப்படி தெரில. அப்போது இப்போ இந்த படத்தில் மாதிரி ஒரு பொண்ணு வந்துட்டு நீ இந்த ட்ரெஸ்ஸை போடு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் இருக்கிற பொண்ணுங்களும் வந்துட்டு இப்படி கெடுப்பாளுங்க உங்களையும், நீங்களும் அப்படி மாறிடுறீங்க. சில பொண்ணுங்க இதில் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு அவங்களுடைய லைஃப்பை பார்த்துட்டு கரெக்டாக இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி போகிறாங்க. தாங்க உண்மை. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் தாங்க இருக்குது. உங்களுடைய சட்டம் எல்லாமே உங்கள்ட்ட தான் இருக்குது. இது யாரும் யாராலையும் மாற்ற முடியாது. நீங்கள் தான் சேஃபாக இருக்கணும். எல்லா தப்பும் வந்துட்டு நம்ம மேலே வச்சு மற்றவங்க மேலே சுமக்கிறது தான் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய பண்பாடாகவே ஆகிட்டு இருக்குது. இதை வந்துட்டு அதை மாறணும் இதை மாறணும் யாருமே நீங்கள் சொல்லக்கூடாதுங்க. உண்மையிலுமே சொல்கிறேன், இந்த உலகத்தில் எத்தனை நல்ல பொண்ணுங்க இருக்காங்க, எத்தனை கெட்ட பொண்ணுங்க இருக்காங்க. அந்த கெட்ட பொண்ணுங்க நல்ல பொண்ணை கெடுக்க பார்ப்பாங்க. நம்ம தான் ஒதுங்கி இப்படி தான் நான் இருப்பேன் அப்படின்னு போகணும். சில பேருக்கு ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அது எதிர்பாராமல் ரோட்டில் நடந்து போகிறப்பையும் அப்படி போகிறப்பையும் நடக்குது. அதையும் குறைச்சிக்கோங்க. நம்ம பார்த்து சேஃபாக போகணும், பார்த்து நம்ம இருக்கணும், பத்திரமா போகணும். நீங்கள் தான் அவங்கள காப்பாற்றிக்கணும். யார் வந்து காப்பாற்றுவா? நான் வந்து காப்பாற்றுவேனா, இல்லை போலீஸ் வந்து காப்பாற்றுவாங்களா? யார் வந்து காப்பாற்றுவா? போலீஸ் வந்து அங்கே இருப்பார். அங்கே எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அவர் வருவாங்க எல்லாரும்.
அதனால் வந்துட்டு சேஃபாக இருங்க. அதே மாதிரி இந்த மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, நிறையா பொண்ணுங்க வந்துட்டு இப்போ நிறையா பொண்ணுங்க கையில் மொபைல் தான் அதிகமாக இருக்குது. எல்லா பொண்ணும் மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா பொண்ணுங்க கையிலுமே சோசியல் மீடியா இருக்குது. சோசியல் மீடியாவில் எத்தனையோ தவறான ஒரு விஷயங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க, அதையும் வந்துட்டு பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க, எல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ வந்துட்டு சோசியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறீங்க, அது கொஞ்சம் பார்க்க வந்துட்டு ஒரு மாதிரி கிளாமராக இருக்குன்னு வைங்களேன். அந்த ஃபோட்டோ என்ன பண்ணுவான் பார்க்குற பசங்க, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுப்பான், எடுத்து வேற ஒரு ஐடியில் அப்லோட் பண்ணுவான். அதுக்கு கமெண்ட்ஸ் லைக் வாங்குவான். அப்போது மற்றவங்க உங்களை பார்க்கும்போது என்னடா இவ்வளோ இந்த ஃபோட்டோவில் போட்டு வச்சிருக்காங்க அந்த மாதிரி பொண்ணாக நினைப்பாங்க. கெட்ட பேர். நீங்கள் நல்ல ஒரு விஷயமா நினச்சி போட்டிருப்பீங்க, ஆனால் அங்கே அப்படி போயிட்டுருக்கோம். அப்படியே மாறி சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி உங்கள் மைண்டு சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இந்த சமுதாயமே மாற்றிரும் பார்த்துக்குங்க. உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. இதெல்லாம் தெரியல உங்களுக்கு.